கஜேந்திர பொன்னம்பலம் என்பவர் அவருடைய பாட்டன், அவருடைய அப்பர், இவர் எடுத்துக்கொண்டாலும் இனவாதி. அந்த இனவாதிகள் இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகின்றார்கள், ஜேவிபியான நாங்கள் தொடர்ந்து நாட்டில் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டோம் என்று. நான் கூறுகின்றேன், அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவைகள் இந்த நாட்டில் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள். இரண்டு தடவைகளும் எங்களுக்கு எண்பதாயிரத்துக்கு அதிகமான எங்களுடைய தோழர் தோழிகள் தலைவர்கள் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலாவது எந்த ஒரு தமிழ் குடிமகனாவது, எந்த ஒரு முஸ்லிம் குடிமகனாவது அவன் தமிழன் என்ற காரணத்தினால், அவன் முஸ்லிம் என்ற காரணத்தினால் இனவாத அடிப்படையில் அவனது நிழலுக்காவது தீங்கு விளைவிக்காத கட்சி, அவனது நிழலுக்கு கூட தீங்கு விளைவிக்காத கட்சி தான் ஜேவிபி என்பது.